இந்த வீடியோவுடைய தம்ப்நெயிலை பார்த்தோன்னே lover படத்தை பார்க்கக்கூடாதா, என்னப்பா சொல்கிற, படத்தை பார்த்த நிறைய பேர் படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே, உனக்கு ஏன் பிடிக்கல, என்ன நெகட்டிவ் அப்படிங்கிறத கேட்கணுங்கிற ஆர்வத்தோடு வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை நிறைய பேர், ஏன் எல்லாருமே பார்க்கலாம், ஆனால் சில பேர் மட்டும் பார்க்கக்கூடாது.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
ஒரு படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஜட்ஜ்மெண்டலோடு இருப்பாங்கல்ல, அதாவது ஒரு சமுதாயத்தில் ஒரு ஆண் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும், ஒரு படத்தில் ஒரு ஹீரோ அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற நிறைய டெம்ப்ளேட்ஸ் இருக்குல்ல, அந்த டெம்ப்ளேட்டை விரும்பி ஆசைப்பட்டு ஜட்ஜ்மெண்டலோடு போகணும்னு இருக்கிறவங்க இந்த படத்தை பார்க்காதீங்க. இது உங்களுக்கான படம் கிடையாது. ஓப்பன் மைண்டோட இப்போ இருக்கிற காலகட்டத்தில் காதல் அப்படின்னா என்ன, காதலர்களுக்குள்ள எதுக்காக சண்டை வருது அப்படிங்கிற பல விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஒரு முக்கியமான விஷயத்தை கற்றுக்கிட்டு வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உண்மையாகவே இந்த படம் ஒரு பாடமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி சமுதாயத்தில் முக்கியமாக ஒரு ஆணுக்குன்னு சில பொறுப்புகள் இருக்கும். அந்த பொறுப்புகளை தான் ஒரு படத்தில் ஒரு ஹீரோக்கு வச்சுருப்பாங்க. ஹீரோ அப்படின்னா நியாயத்துக்காக உழைப்பான், கஷ்டப்படுவான், உண்மை மட்டும் தான் பேசுவான், ரொம்ப தைரியசாலியாக இருப்பான். அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் ஹீரோ ஒரு தப்பு பண்ணியிருந்தா கூட ஹீரோ பண்ணிட்டார்ல, அப்போ அது வந்து நல்லதுக்காக தான் இருக்கும், கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற சிந்தனையோடு தான் நம்ம படத்தை பார்ப்போம். ஆனால் இந்த படத்தில் ஹீரோ ஒரு தப்பு பண்ணும்போது ஏன் இந்த ஹீரோ இந்த தப்பு பண்ணுறான், நல்லா சூப்பராக பண்ணிக்கிட்டு இருந்தா திடீர்னு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம அந்த கேரக்டரை பார்த்து கேள்வி கேட்போம். அதுவே பெரிய விஷயம் இல்லை. ஹீரோ என்ன சொன்னாலும் அதை கேட்டுட்டு வெளியில் வர்ற நமக்கு ஹீரோ ஒரு தப்பு பண்ணும்போது அதை கேட்கணும்னு தோன்றதே ஒரு மிகப்பெரிய மாற்றம் தானே. இன்னொன்று, இந்த ஹீரோ செல்ஃபிஷாக இருப்பார், ரொம்ப கோழையாக இருப்பார். ஏன்னா தற்கொலை பண்ணணும் அப்படிங்கிற முடிவோடலாம் இருக்கும்போது அது கோழைத்தனம் தானே. இந்த மாதிரி பல யதார்த்தமான விஷயங்கள் இருக்குது. அப்புறமா படத்துடைய கதை, எப்போவுமே ஒரு காதல் படம் அப்படின்னா அந்த காதல் படத்துக்கு ஒரு டெம்ப்ளேட் இருக்கும். அதுவும் ரீசன்ட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கார்ப்பரேட் காதல் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்னென்னா, ஒரு பையன் ஒரு பொண்ணு ஒன்றா சேர்ந்து படிச்சிருப்பாங்க, ஒரே காலேஜில் படிச்சிருப்பாங்க, இல்லைன்னா ஒரே ஏரியாவை சார்ந்த ஒரு பையன் பொண்ணாக இருப்பாங்க. அதுக்கப்புறமா வேலைக்கு போகும்போது அந்த பொண்ணு ஒரு ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அப்போ என்ன ஆகும், இந்த பொண்ணை சுற்றி சில வளையங்கள் ஏற்படும். அந்த பொண்ணுக்கு ஒரு புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸு அந்த பொண்ணு கூட சேர்ந்து சுற்றுறது இந்த ஹீரோவுக்கு பிடிக்காது. ஏன்னா அந்த ஹீரோவை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணோட சேர்றவங்க எல்லாருமே உள்நோக்கத்தோடு தான் அந்த பொண்ணு கூட பேசுவாங்க, பழகுவாங்க. இந்த பாருமா அந்த டீம் லீடுக்கெல்லாம் ஒழுங்காரு, அவனுக்கு உன் மேலே ஒரு கண்ணு அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆனால் ஹீரோ வந்து அதை நம்பவே மாட்டாங்க. கடைசியில் அந்த பையன் ஒரு மாமா குட்டிங்கிறத அந்த ஹீரோ வந்து கண்டுபிடிச்சி காட்டி, ஆமாப்பா நீ சொன்னது கரெக்டு தான், நான் உன்னை நம்பியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படத்தை கொண்டு முடிப்பாங்கல்ல.
ஆனால் இந்த படத்தில் அந்த பொண்ணு ஐடி ஆஃபீஸுக்கு போகிற வரைக்கும் ஒன்று தான். ஆனால் அந்த ஆஃபீஸில் அந்த பொண்ணுக்கு ஒரு கூட்டம் சேரும்ல, அந்த கூட்டம் ரொம்ப நேர்மையான கூட்டம். அதாவது ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஆணுக்கு ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கான ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாருமே நல்லவங்க தான். ஏன் நம்ம வந்து காதலிக்கிற பையன் நல்லவன், ஆனால் அந்த பொண்ணுடைய ஆஃபீஸில் இருக்கிற பசங்கள்லாம் கெட்டவன் அப்படிங்கிற மைண்ட் செட்டெல்லாம் உடச்சிட்டு ஒரு அழகான டெம்ப்ளேட்டை ஒரு புதுசாக கொடுத்துருக்கிறாரு அந்த இயக்குனர். அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. யதார்த்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம நடக்கிற வாழ்க்கையில் நடக்கிற சம்பந்தங்கள் இது எல்லாமே இந்த படத்தில் ரொம்ப அற்புதமாக காட்டியிருப்பாங்க. அந்த ஹீரோ, ஹீரோவோட வீட்டில் நடக்கிற விஷயங்கள், அந்த பொண்ணு அந்த பொண்ணு தனியாக வந்து தங்கியிருப்பாங்க ஃப்ரெண்டோட, அவங்க வீட்டில் நடக்கிற விஷயங்கள், இதெல்லாம் ஒரு காதலுக்கு எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா அப்போ தானே ஒரு கனெக்ட் கிடைக்கும். இப்போ அந்த பொண்ணும் அந்த பையனும் காதலிக்கும் போது இந்த பெண்ணியத்துக்கு எதிரான சில விஷயங்கள்லாம் ஆண்கள் அப்படியே லைட்டாக ப்ளே பண்ணுவாங்க, சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அந்த செயல்களே தெரியும்ல. அதாவது என்ன இது, நான் வந்து உனக்கு எவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்துருக்கேன், நீ அதை ஏன் மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அப்படியே செல்லமாக கண்ட்ரோல் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் அப்பட்டமாக அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்குன்னே ஒரு சில குணங்கள் இருக்குது. என்னென்னா தப்பு ஆண்கள் மேலே இருந்தால் கூட சரி விடு, இந்த வாட்டி தானே அந்த தப்பு பண்ணியிருக்கே, விடு நான் உன்னை மன்னிச்சிட்டேன், இனிமேல் அந்த தப்பு பண்ணாத அப்படிங்கிற மாதிரியே பேசுவாங்கல்ல. அந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக காட்டி இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுப்பா அப்படிங்கிறத நம்ம மூஞ்சில் அடிக்கிற மாதிரி சீன்களாக வச்சுருக்கிறாங்க. அப்புறமா காதல், காதலிச்சுக்கிட்டே இருப்போம். காதலுக்குள்ளே பிரச்சனை வரும்போது, இல்லைன்னா நம்ம ஒரு பொண்ணை காதலிக்கும் பொழுது அதற்கான தீர்வாக பசங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இல்லைன்னா பசங்க என்ன பண்ணுவாங்கன்னு காட்டுவாங்கன்னா, அந்த பொண்ணு பின்னாடியே போகிற மாதிரி காட்டுவாங்க. ஸ்டாக்கிங்கு ஸ்டாக்கிங்கு ஸ்டாக்கிங் தான். பின்னாடி போனால் அந்த பொண்ணு வந்து ஓகே ஃபஸ்ட்டு வந்து வேண்டான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம துரத்தணும், திருப்பி துரத்தணும், அதுக்கப்புறமா அந்த பொண்ணு நம்மளை பார்த்து சிரிப்பாங்க, அந்த காதல் ஃபார்ம் ஆயிரும் அப்படிங்கிறதெல்லாம் சுத்தமாக கிடையாதுப்பா. ஒரு பிரச்சனை இல்லாட்டா நீ வந்து ஒருத்தரை நெருங்கணும்னு ஆசைப்பட்ட அப்படின்னா நீ எவ்வளோக்குள்ளே அவங்கள விலகி இருக்கிறியோ அப்போந்தான் அந்த காதல் இன்னும் அழகாக மாறும், அவங்களுக்கான புரிதலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ரொம்ப சூப்பராக சொல்லியிருப்பாங்க. இது வந்து சொல்லுவாங்க, ஒரு பட்டர்ஃப்ளை கையில் பிடிக்கிற மாதிரி தான் சொல்லுவாங்கல்ல, அந்த பட்டர்ஃப்ளை நீங்கள் கையில் இறுக்கி பிடிச்சிங்க அப்படின்னா அந்த பட்டர்ஃப்ளை செத்துரும். அதை நீங்கள் எவ்வளோக்குள்ளே அழகாக ரிலீஸ் பண்ணுறீங்களோ அது பறந்து அந்த அழகோட அதுவும் சுத்தும், நீங்களும் அதை பார்த்து ரசிக்கலாம் அப்படிங்கிற அந்த கான்செப்டை தான் இதில் கொண்டு வந்திருப்பாங்க. ஒரு ஆண் தன்னுடைய அம்மாவை பார்க்கும்பொழுது எப்படி பார்க்குறான், எப்படி மதிக்கிறான், அதே இன்னொரு பெண்ணானால் தன்னுடைய காதலியையோ தன்னுடைய மனைவியோ பார்க்கும் பொழுது அந்த பார்வை எப்படி மாறுது, அந்த கோணங்கள் மாறுறதுக்கான காரணம் என்ன, அவள் எவ்வளோ செல்ஃபிஷாக இருக்கிறான் அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க. இந்த படத்தை பார்க்கும்பொழுது நமக்கு இருந்த மைண்ட் செட் ஒன்று, ஆனால் அந்த படத்தை பார்த்துட்டு வெளியில் வரும்போது அந்த இயக்குனர் நமக்கு ஒரு பார்வை கொடுத்துருக்காருல, அது ரொம்ப அழகானது. ஏன்னா எல்லா படத்துக்கும் நம்ம வந்து ஒரு குட் எண்டிங் ஆசைப்படுவோம். ஆனால் இந்த படத்தில் நீங்கள் நினைக்கிற ஒரு குட் எண்டிங் இருக்குமான்னு தெரியல, ஆனால் மக்களுக்கு தேவையான ஒரு குட் எண்டிங் இருக்கும். ஏன்னா காதலர்களுக்குள்ள என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை சகிச்சுக்கிட்டு வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்பில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு காரணம், நீங்கள் அந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இருக்க இருக்க அந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் டாக்ஸிக்காக மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒன்ஸ் ஓகே இது வந்து கொஞ்சம் தப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு தெரியும் போது நம்ம வந்து ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கலாம், let's take a break அப்படின்னு இரண்டு பேரும் ஓகே உட்கார்ந்து பேசி ஒரு சின்ன புரிதலுக்கு அப்புறமா பிரியும் பொழுது அந்த பிரிதல் காலத்துக்குமானதாக இருக்காது, வெறுப்புணர்வோடைய ஒரு பிரிவலாக இருக்காது. அதற்கு பின் ஒரு நல்ல விஷயம் நடக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அழகான விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு இயக்குனர். ஸோ இந்த படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஒரு அருமையான படம். இப்போ காலகட்டத்துக்கு ரொம்ப தேவையான படம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு முக்கியமான காரணம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து ஒருத்தரை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா எல்லாருமே சொல்லணும். இப்போ நடிகர்கள் அப்படிங்கிறத தாண்டி டெக்னீஷியன்ஸ், மியூசிஷியன்ஸ், க்ரூ எல்லாருமே அற்புதமான படைப்பை ஒன்றா சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ தேட்டரில் அந்த படம் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள், அப்புறம் மிஸ் பண்ணிடுவீங்க. இந்த பூ நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நபருக்கு நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அவங்க என் வாழ்க்கையில் இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க வந்து அவங்க இல்லாமல் நான் இல்லை, அது யாராக வேணா இருக்கலாம். இது வந்து டெடிகேட் பண்ணுறீங்களா அப்படின்னா யாருக்கு டெடிகேட் பண்ணுவீங்க?
கண்டிப்பா என் ஹஸ்பண்டுக்கு தான் டெடிகேட் பண்ணுவேன்.
ஓகே
ஏன்னா அவர் பாவம், அவர் வந்து he has understood my situation so much. I don't have both my parents.
Okay அப்படியா?
Yeah, so he has been there all along. He has given me a new life. So I would dedicate it my, to my husband.
Okay, so உங்கள் ஹஸ்பண்டுக்கு நீங்கள் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
I would say thank you. Thank you for this life. Thank you for who I am. I'm very, very grateful. Uh, if not for you, I wouldn't be here <laughs> at this stage at all. So thank you.
Thank you so much.
Thank you so much.
Thank you.
Hi.
உங்கள் பேர்?
Sneha.
சினேகாவா? கொஞ்சம் கேமரா பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா பளிச்சுன்னு தெரிவிங்க.
Oh okay. <laughs>
ஓகே, ஸோ இந்த பூவை கொடுத்து நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன் யாருக்கு டெடிகேட் பண்ண போறீங்க அப்படின்னு. பல பேர் பல இன்ட்ரெஸ்டிங்கான பதிலாம் சொன்னாங்க.
Okay.
நீங்கள் இந்த பூவை யாருக்கு கொடுக்க போறீங்க?
To my children, என் குழந்தைங்களுக்கு, ஹஸ்பண்ட்க்கு.
ஓகே, ஏன் அவ்வளோ ஸ்பெஷல்?
ஆ அவ்ளோ ஸ்பெஷல்னா ஏன்னா, நான் அவங்க யூகேல இருக்காங்க இப்போ.
ஓகே
நான் இங்க வந்திருக்கேன். ஸோ அவங்கள மிஸ் பண்றேன். ஸோ அதனால.
ஓகே, அப்படியா? அவங்க வந்து யூகேல ஒர்க் பண்ணுறாங்களா உங்க ஹஸ்பண்டு?
நான் இப்போ சும்மா ஒன் வீக் ஹாலிடேக்காக வந்திருக்கேன்.
இந்தியாவுக்கு?
ஆமா. அவரு எனக்காக எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கணுன்றதுக்காக சர்ப்ரைஸா என்ன இந்தியா அனுப்பிச்சாரு.
Okay,
So of course he deserves this flower. And my children அவங்களும் வந்து, அம்மா நீங்க போயிட்டு வாங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்கன்னு அழகா இன்னமும் அவங்க ஒன் வீக்கா ஸ்கூல் போயிட்டு இருக்கனால, ஸோ டெஃபினெட்லி இந்த flower to my children and என்னோட ஹஸ்பண்ட்க்கு.
கண்டிப்பா. <laughs> okay, இல்லை ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. ஸோ உங்களோட கணவருக்கு இது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதாவது போ அப்படி அழகா ஒரு வெக்கேஷன் கொடுத்து அனுப்புறதெல்லாம் அது வந்து ஒரு வரம் தான் இல்லை?
ஆமா. ஆமா. கண்டிப்பா. ஏன்னா ஒரு நாள் முன்னாடி தான் வந்து, நாளைக்கு இந்தியா கிளம்புறேன். பேக் பண்ணிட்டு கிளம்பு அப்படின்ட்டு, போயிட்டு வா, ரெஸ்ட் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றது it's very rare.
ஓகே,
So yeah of course.
இல்லை கண்டிப்பாக இந்த தருணத்தில் நீங்கள் இந்த பூவை கையில் பிடிச்சிட்டு உங்கள் கணவருக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
<laughs>
டேரெக்டாக அந்த கேமரா பார்த்து சொல்லலாம் உங்கள் ஹஸ்பண்டுக்கு.
ஓ!
Thank you பாப்பா, I really love you. And Srihan, see you, my love to you always and I miss you all.
Thank you, thank you so much ma'am.
Thank you, thank you.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
தன்னானே தன்னானே ரூபினப்பே.